World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இன்னைக்கு முதல் பேச்சாளராக உயர்திரு விக்னேஷ்ராஜன் சார் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற மிக முக்கிய வா வாய்ந்த ஸ்தலங்கள் நிறையா இருக்குது. எந்தெந்த கோயில்களுக்கு போகுமெல்லாம் போனால் நமக்கு சாபங்கள் விலகும், தீராத பிரச்சனைகள்லாம் தீரும், அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய தெய்வ திருத்தலங்கள் அப்படின்ற அற்புதமான ஒரு டைட்டிலில் ஐயா அவர்கள் வந்து ஒரு பேருரை நிகழ்த்த இருக்கிறார். ஐயா அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
இந்த வாய்ப்பை நல்கிய மணிகண்டராஜ் ஐயா அவருக்கும் என்னுடைய குருநாதர் தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயன் நிறுவனர் எங்கள் ஐயா முத் மணிகண்டராஜ் ஐயாவுக்கும் மற்றும் குடும்ப உறுப்பினர் அனைவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்து, என் தாய் தந்தையரை வணங்கி, ஆசான் மணிகண்டராஜ் ஐயாவை வணங்கி, நான் வணங்கும் தெய்வத்தை வணங்கி, இந்த அனைத்து குருமார்களையும் இறைவனை இறைவனையும் இயற்கையையும் மலர்களையும் அனைவரையும் வணங்கி என் முதல் பேச்சை துவங்குகிறேன். அற்புதங்கள் நிகழ்த்தும் திருத்தலங்கள் என்ற தலைப்பு கொடுத்துருக்கார் ஐயா. தமிழ்நாட்டில் இன்றைக்கி எவ்வளோ கோயில் இருக்குது, எல்லா கோயில்லையும் அற்புதங்கள் நிகழுது. ஆனால் வணங்கக்கூடிய விதம் தான் யாருக்கும் சரியாக தெரியல. ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு குருமார்கள் அங்கே கோயிலில் இருக்கக்கூடிய ஐயர்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்கிறது இல்லை. அவங்க அந்த கரெக்டான வழிமுறையை சொன்னாங்கன்னா எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் தீரக்கூடிய அளவுக்கு கோயில்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் படித்தது, நான் பார்த்தது, எல்லாருக்கிட்டையும் கேட்டது, புக்கில் படித்தது, நேரடியாக கோயிலுக்கு போயிட்டு தெரிஞ்சுக்கிட்டது, அதை அந்த அனுபவத்தில் தான் நான் எழுதிட்டு இங்கே இருக்கிறத கரெக்டாக சொல்லிகிட்ருக்கேன். வலம்புரநாதர் திருத்தலம், வன்னி நிழல்நாதர் நாகநாதரன், கைலாயத்தில் காசி விஸ்வநாத விஸ்வேஸ்வரர் அப்படின்ற பேர் உள்ள கோவில் மேல பெரும்பள்ளம் நாகப்பட்டினம் அருகில் இருக்குது. கீழே பெரும்பள்ளம் கேது கோயில் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது இந்த கோயில். உற்சவர் வந்து சந்திரசேகரர், அம்மன் வந்து வடுவ வடுவகிர் நா கன்னி, ஸ்வர்ண பத்மநாயகி, சங்கரி, ஞானசுந்தரி, தலவிருட்சம் ஆண் பனை, தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், லட்சுமி தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம், ஆகம தீர்த்தம், கயா தீர்த்தம் எல்லாம் அந்த ஒரு தீர்த்தத்திலேயே இருக்குது. அங்கே வந்து மூன்று பேர், அதாவது வந்து அப்பர், சம்பந்தர், சுந்தரர் பாடல் பெற்ற திருத்தலம் அது. காவிரிக்கு வலதுபுறமாக பாயறதுனால திருவலம்புரம்னு இந்த கோயிலோட பேர். இந்த கோயிலில் வந்து ஸ்ரீ அத்தி தோஷம், பெண் சாபம் நீங்கக்கூடிய கோயில் அது. ஸ்ரீ ஹத்தி தோஷம்னா பெண்களுக்கு சாபம் இழைக்கிறது. எல்லா விதமான பெண் பெண்களுக்கு எத்தனை விதமான சாபத்தை நம்ம இழைக்கிறோமோ அது, அதாவது வந்து கர்ப்பிணி பெண், இல்லை வீட்டுக்கு மருமகளை வந்தால் மருமகளை கொடுமைப்படுத்துறது, இல்லை பெண்களை நான் ஜென்ரலாகவே எல்லாருமே குடும்பத்தில் கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரி எல்லா விதமான சாபத்துக்கும் நிவர்த்தி கிடைக்கக்கூடிய கோயில் தான் அது. பித்ரு தோஷம் காசிக்கு அடுத்து தான் இங்கே தீரக்கூடிய இடம் இது. தொழில் வளம் பெருகும், கல்வி வளம் பெருகும், அஷ்டநாகத்தினால ஏற்படக்கூடிய தோஷம் எல்லாம் தீரக்கூடிய கோயில் இது. இங்கே ஒரு தடவை வந்து சிறு திருஞான சம்பந்தர் வந்து இந்த கோயிலில் வந்து பாடல் பாடியிருக்காரு. இந்த கோயில் வந்து தேன் சுண்ணாம்பு கலந்த கர்ப்பகுடி, தேன் கலந்த சுண்ணாம்பு கலந்த இது கட்டிடக்கலை அது. உலகத்திலேயே வேற எங்கும் இல்லாத சிறப்பு இந்த கோயிலுக்கு இருக்குது. அதாவது வந்து இந்த கோயில் ரெண்டாயிரம் வருஷம் ப பழமையானது. பிச்சாண்டவர் இந்த கோயிலில் வந்து வீணை வாசிக்கக்கூடிய அளவில் இந்த கோயிலில் இந்த கோயிலை தவிர வேறு எந்த கோயிலுமே பிச்சாண்டவர் இந்த மாதிரி இருக்க மாட்டார். அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்குது. தார்காவனத்தில் முனிவர்களெல்லாம் தவம் செஞ்சிட்ருப்பாங்க. இப்போ முனிப்பத்தினிங்க அவங்களுக்காக உதவி செஞ்சிட்ருப்பாங்க. தன்னுடைய கணவர் தான் சிற ஈஸ்வரனை விட சிறந்தவர் அப்படின்ற எண்ணத்தில் அவங்க இருப்பாங்க. அந்த ஆணவத்தை போக்கணுன்றதுக்காக சிவனே வந்து பிச்சாண்டவராக வந்து அவதாரம் எடுத்து அவங்களுக்கு புத்தி புகட்டின இடம். பெண் சாபம் தருறது எதனாலன்றது அந்த அந்த விளக்கத்தை கொடுக்குற அந்த கோயிலோட விளக்கத்தை. ஒரு தடவை காசி மன்னன் அந்த தன்னுடைய மனைவி கற்புடையவளா அப்படின்றதுக்கு சோதிக்கணுன்ற எண்ணத்தில் வந்து காட்டுக்கு போகும்போது அந்த ஊரில் வந்து யார் பிராமணால் இறந்துட்டாலும் உடன்கட்டை ஏறுறது மனைவியோட வழக்கம். அதனால் இந்த க ஊரில் வந்து எல்லாருமே அப்படி செய்கிறாங்க. நான் ராஜாவாக இருக்கேன், என்னுடைய மனைவிக்கு அந்த இது இருக்கா இல்லையா பார்க்கணும், என்னுடைய மனைவி அந்த அளவுக்கு சிறந்தவளா அப்படின்னு பார்க்கணுன்றதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, காட்டுக்கு போகும்பொழுது மான் அடித்து இறந்துட்டாருன்னு சொல்ல சொல்லி மந்திரிக்கிட்ட சொல்லி அனுப்பிடுறாரு. அந்த விஷயத்தை வந்து நாட்டுக்குள்ளே மந்திரி வந்து சொல்லும் பொழுது சொல்லும் பொழுது அந்த ராணி இறந்துடுறாங்க. ராணி இறக்கும் பொழுது கர்ப்பமாக இருக்கிறாங்க அந்த அம்மா. அந்த ராணி இறந்தது விஷயத்தை கேட்டதுமே வந்து பார்த்துட்டு ராஜாவுக்கு ரொம்ப மன மன அதிர்ச்சி ஆகிட்டு ரொம்ப உயிரை விட்டுட்டாங்களே அப்படின்றதுனால அந்த வேதனையிலேயே அவர் வந்து நாட்டை கவனிக்காமல் விட்டுறாரு. அதனால் அவருக்கு அந்த ஸ்ரீ அத்தி தோஷன்றது வந்துடுது. குழந்தை வந்து கர்ப்பத்திலேயே இறந்ததுனால அந்த தோஷமும் அவருக்கு இதாகிடுது. காலப்போக்கில் நாடு கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டை கவனிக்காமல் அப்படியே இதே கவலையில் இருந்துட்டு அவருடைய உடம்பையும் கெடுத்துக்கிட்டு சைலண்டாக விட்டுறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக நாடும் வறட்சி ஆகுது. மன்னர் காலத்தில் வந்து நாட்டில் எதனா ஒரு பஞ்சம்னா மன்னருடைய ஜாதகத்தை தான் பார்ப்பாங்க. அங்கே பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஸ்ரீ அத்தி தோஷம் இருக்குது, இந்த தோஷத்தை நிவர்த்தி செஞ்சால் தான் நாடும் முன்னேறும், நீங்களும் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கு கருவிலேயே குழந்தை இறந்ததுனால இந்த தோஷம் அவருக்கு இதாகுது. நிறைய ஜோதிடர்கிட்ட கேட்குறாங்க, யார்கிட்ட கேட்டாலும் இதுதான் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன வழின்னா திருவலம்புரம் அங்கே போயிட்டு நீங்கள் அன்னதானம் பண்ணணும், தினம் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணணும். நாவில்லாத மணி ஓசை என்னைக்கு ஒலிக்குதோ அன்றைக்கி தான் உங்களுடைய சாபம் தீரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அதுதான் சொல்கிறாங்க ஜோதிடருங்கெல்லாம். இவர் திருவலம்புரம் வந்து அங்கே வந்து அன்னதானம்ட்டு அன்னதானம் கூட கட்டிட்டு தினமும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணுறாரு. தினம் இதே மாதிரி பல வருஷம் நடக்குது. ஒரு தடவை என்ன பண்ணுறாரு, பட்டினத்தார் திருத்திரை இது எந்த ஊர் சார், திருவிடை மருதூர்லேருந்து பட்டினத்தார் அந்த ஊருக்கு போகிறாரு. போகும்பொழுது இந்த இடத்துல வந்து அன்னதானம் நடக்குதுன்றது அவருக்கு தெரியும். போயிட்டு கேட்கும் பொழுது அன்னதானத்துக்கு ராஜா வந்த பிறகு தான் சாமிக்கு படையல் வச்சு அதுக்கப்புறம் தான் அன்னதானம் எல்லாருக்கும் போடுவாங்க. இவர் வந்து கேட்டதுனால இவர் பார்க்கும்போது இவர் சித்தர் மாதிரி தெரியாது, அவர் பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கிறதுனால அவருடைய முகபாவனை எல்லாம் பார்த்துட்டு இவருக்கு இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க.
இவர் பசி தாங்க முடியாமல் சரி காவலாளி கேட்டால் பின்பக்கமாக போங்க, ஐயருங்க இருந்தால் எதனா கொடுத்தா பாருங்கள், இல்லைன்னா இல்லை ராஜா வர வரைக்கும் பூஜை ஆகிற வரைக்கும் உங்கள் அன்னதானம் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இவர் பின்பக்கமாக போயிட்டு சாதம் வடிக்கிற கஞ்சி எடுத்து குடிக்கும் பொழுது மணி ஓசை ஒலிக்குது. நாவில்லாத மணி ஓசை ஒலிக்கும் பொழுது ராஜா வந்துடுறாரு, என்னுடைய தோஷம் தீர்ந்துடுச்சுன்ட்டு. அப்போ வந்து கேட்டால் யாருக்கு அன்னதானம் பண்ணீங்கன்னா யாருக்கும் பண்ணலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இன்னும் பூஜையே ஆரம்பிக்கலை, யாருக்கும் அன்னதானம் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மணி ஓசை ஒலிக்குது இல்லையா, யாரோ இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது பின்பக்கமாக போயிருந்த இவர் பட்டினத்தார் அங்கே இருக்கிறாரு. அந்த கஞ்சி வடித்த கஞ்சி எடுத்து குடிக்கும் பொழுது அவர் பார்த்துட்டு சொல்கிறாரு, இவர் தான் வந்தார், இவருக்காக தான் நான் சாதம் எடுக்கலான்ட்டு வந்தேன், அதுக்குள்ளேயோ அவர் அந்த சாதம் எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளேயே கஞ்சி குடிச்சிட்டாரு, அதனால அந்த மணி ஓசை வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவர் தான் நம்மளுடைய சாபத்தை தீர்க்கிறதுக்கு வந்த மகான்னு சொல்லிட்டு அவருக்கு இன்றைக்கும் வருஷா வருஷம் அதுக்கான நிகழ்ச்சி நடந்துட்டுருக்கு அந்த கோயிலில். இன்றைக்கும் அந்த தெய்வத்துக்கு வந்து சாதம் வடித்த கஞ்சி தான் நைவேத்தியம். இன்றைக்கி யாருக்காவது எந்த ஸ்ரீதாபமும் ஸ்ரீ சாபம் இருந்தாலும், ஸ்ரீ அத்தி தோஷம் இருந்தாலும், பெண் சாபம் இருந்தாலும் அங்கே போயிட்டு வேண்டிக்கிட்டு ஐயருங்களை கேட்டுட்டு அதை முறைப்படி செஞ்சீங்கன்னா இன்றைக்கும் சாதம் வடித்த கஞ்சி அங்கே படைச்சி நீங்கள் அங்கே தானம் பண்ணால் அந்த ஸ்ரீ சாபம் கண்டிப்பாக தீரும். இது நான் ரெண்டு மூணு பேருக்கு அனுப்பியிருக்கேன், தீர்ந்திருக்கு. அவங்களுக்கு ம மறு நெ நெக்ஸ்ட்டு வளர்ச்சி நல்லாயிருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த விதத்துலேயும் எல்லா தொழிலையும் நஷ்டத்தில் இருந்தவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளேயோ ஒன்றுமே இல்லாத ஆள் இன்றைக்கி நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. இது நான் கண் கூட பார்த்த நிகழ்ச்சி தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். எதையுமே வந்து நம்ம போயிட்டு எந்த கோயில்லையுமே போயிட்டு யாரையாவது கேட்கும் பொழுது கரெக்டான முறையில் நம்ம செஞ்சோம்னா ஒரு கோயிலுக்கு ஒரு தடவை போனாலே நமக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். யாரும் சொல்லாததுனால நம்ம தர்மசாஸ்திரா ஜோ ஜோதிட வித்யாலயாவில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்னு ஐயா சொல்கிற மந்திரத்தைப்படி எல்லா விஷயத்தையுமே கரெக்டாக இருக்கிறத கொடுக்கணுன்ற எண்ணத்தில் தான் இதை நான் தேடி இதை கொடுத்துட்ருக்கேன். யார் வேணும்னாலும் இதை செஞ்சாலும் கண்டிப்பாக இதுக்கான பலன் க கிடைக்குது. அதே மாதிரி சப்த நாக தோஷம் இருந்தாலும் இந்த கோயிலில் விலகுது. அதே போல் ஒருவருடைய ராசி கட்டத்தில் ராகு சுக்கிரன் சேர்ந்து இருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைங்கள்லாம் இந்த கோயிலுக்கு போனால் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் பத்தரை பன்னெண்டு ராகு காலத்தில் நீங்கள் போயிட்டு நூற்றி எட்டு தீபம் அங்கே ஏற்றிட்டு மஞ்சள் மஞ்சள் நிற வஸ்திரத்தில் சிவனை நோக்கி ஆயிரத்தெட்டு முறை ஓம் சிவ சிவ ஓம் என்ற மந்திரத்தை சொன்னீங்கன்னா அந்த சுக்கிரன் ராகு தோஷம் நிவர்த்தி ஆகுது. இதுவும் நான் கொடுத்து பார்த்ததுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். அதே போல் சுக்கிரன் கேது இருந்தால் செவ்வாய்க்கிழமை அந்த பூஜையை பண்ணலாம். அதே போல் ராகு காலத்தில் நூற்றி எட்டு தீபம் எழுதணும். ஏற்றிட்டு மஞ்சள் நிறப்பட்டு மேலே உக்காந்து ஜபம் பண்ணணும். ஓம் சிவ சிவ ஓம் இதை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்குது. இந்த கோயிலே இன்னும் ரெண்டு மூணு விசேஷம் இருக்குது. விஷ்ணுக்கு வந்து சங் சக்கரம், விஷ்ணு பகவான் வந்து வழிபட்ட தலம் இது. இந்த இடம் சக்கராயுதம் கதையும் வாங்கின இடம் இந்த கோயில். அதாவது வந்து மகாலட்சுமியை கூட்டிகிட்டு வந்து அம்மனுக்கு விட்டு அம்மன்கிட்ட விட்டுட்டு இவர் போய் தவத்தில் உட்காந்து தவம் செஞ்சு வாங்கின சக்கராயுதம் வந்து வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு சிவன்கிட்ட வாங்கின சக்கராயுதம் வேலை செய்யலைன்னு அம்பாள்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும் பொழுது அந்த அம்பாள் தொட்டதுமே வந்து இந்த சக்கரம் இயங்குது. அதனால் இந்த சக்கராயுதம் வாங்கின இடத்துல வந்து நம்ம இந்த ஃபேக்ட்ரிங்க யாராவது வச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலைங்க நடக்கலைன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு அதுக்கான பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபேக்ட்ரி வச்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த கோயிலுக்கு நல்ல வரப்பிரசாதம். இதுவும் நான் பார்த்த ஒரு உண்மை. இது இப்போ சமீபத்தில் போன வாரத்தில் நடந்தது. பெங்களூரில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஓனர் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக நல்லா ஓடிட்டு இருந்த கம்பெனி கொரோனாக்கு அப்புறம் எதுவுமே இல்லைன்னு நின்றுட்டதுனால இந்த ஒரு இடத்த நான் அனுப்பியிருந்தேன். அவங்க போயிட்டு அங்கே பூஜை பண்ணிட்டு வந்து ஒரு மாதத்துக்குள்ளே மறுபடியும் அவங்களுக்கு பழைய மாதிரி ஆரம்பம் ஆயிருக்கு. அதனால் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிங்க எதனா இருந்தால், தொழிலதிபர்கள் இருந்தால், நல்லா ஓடிட்டு இருந்த வே தொழில் நடக்கலைன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அதுக்கான வழி கிடைக்குது. அதே போல் ஸ்ரீ இது பித்ரு தோஷம் நீங்கிறதுக்கான இடம் இந்த கோயில் தான். மகத நாட்டு மன்னன் தனஞ்சயன் வந்து தன்னுடைய மகன்கிட்ட வந்து நான் இறந்ததுக்கப்புறம் என்னுடைய அஸ்தியை ஒரு புண்ணிய தீர்த்தத்தில் கரைக்கணும். இந்த அஸ்தி எந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களோ அந்த இடத்துல வந்து இந்த அஸ்தி வந்து மலராக மலர் மலரணும். அந்த இடத்துல தான் இந்த அஸ்தியை கரைக்கணும்னு சொல்லுவார். காசி எல்லா இடமும் போயிட்டு வருவாங்க. இந்த இடம்தான்ட்டு இல்லை, எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா கோயிலுக்கும், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டுக்கும் போய் எந்த எல்லா ஊருக்கும் போயிட்டு வராங்க. காசி, ராமேஸ்வரம் எல்லா இடத்துக்கு போனாலும் அந்த அஸ்தி மலர்றதில்லை. இந்த இடத்துக்கு வரும்பொழுது அந்த அஸ்தி பூவாக மலருது. அந்த கல்யாணிலேயே வந்து அந்த அஸ்தியை கரைச்சிடுறாரு. அதனால் பித்ரு தோஷம் எந்த மாதிரி இருந்தாலும் காசிக்கு போயிட்டு எனக்கு சரி ஆகலை அப்படின்னாலும் இந்த கோயிலுக்கு போனால் அதுக்கான வழி கிடைக்குது. பித்ரு தோஷம் இருக்கிறவங்க இந்த கோயிலில் போயிட்டு முறைப்படி அங்கே அமாவாசையில் அகத்திக்கீரை சாதம் பழ வடைச்சி நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணி செஞ்சாக்கா கரெக்டாக பித்ரு தோஷம் இருந்தாலும் தீந்துடும். இது வரைக்கும் எல்லா கோயிலுக்கும் போயிருக்கோம், எங்களுக்கு தீரலை அப்படின்னா இந்த கோயிலுக்கு போனால் அகத்திக்கீரை சாதம் படைச்சு நெய்வேத்தியம் படைச்சிட்டு நம்ம அந்த பூஜை பண்ணிட்டு வந்தோம்னா பித்ரு சாபம் நீங்குது. புராண காலத்தில் காவிரி கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருவலஞ்சுழி அந்த இடத்துல வந்து ஒரு குகை மாதிரி ஒரு ஓட்டை விழுந்து அதுக்குள்ளே காவிரி நதி உள்ளே நுழைஞ்சிடுச்சு, மறைஞ்சிடுச்சு. அந்த இடத்துல ஜடாமுடி வச்ச அந்த ரா நாட்டு ராஜா கிட்ட வந்து அசிரியா தெய்வம் வந்து சொல்கிறது, ஜடாமுடி வைத்த ஒரு மகரிஷியை பலி கொடுத்தா மட்டும்தான் இந்த காவிரி வெளியே தென்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஏரண்ட மகரிஷி இந்த விஷயத்தை கேட்டதும் நாட்டுக்காக நான் என்னுடைய உயிரை தியாகம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே உடனே வந்து திருவலஞ்சுழியில் வந்து இறங்கிடுறாரு. அங்கே வந்து இறங்கிட்டதுமே வளம் திருவலம்புரம் அந்த ஊரில் வந்து சிவனே வந்து அவருடைய கையை பிடிச்சி மேலுக்கு எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் தான் காவிரி நதி மேலே வந்தது. அங்கே திருவலஞ்சுழியில் உள்ள நுழைஞ்ச காவிரி திருவலம்புரத்தில் வந்து மேலுக்கு வந்தது காவிரி நதி. அதனால் அவருடைய ஜீவசமாதி அங்கேயே இருக்குது. கோயில் முன் பக்கத்துலேயே திருவலம்புரம் கோயில் எதிரிலேயே வந்து ஏரண்ட மகரிஷியோட ஜீவசமாதி இருக்குது. அந்த கோயிலோட விசேஷம் அது ஒரு அந்த பேர் வர்றதுக்கு திருவலம்புரன்றதுக்கு வர்றதுக்கு அது ஒரு பேர் காரணம். அது வலதுபுறமாக ஓடும், எல்லா பக்கமும் இடதுபுறமாக ஓடினாலும் காவிரி நதி அந்த இடத்துல வந்து வலதுபுறமாக ஓடுது திருவலம்புரம்.
செவ்வாய் தோஷம் நிவ நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான கோவில் செருக்குடி சூஷ்மபுரீஸ்வரர் கோயில். தேவார பாடல் பெற்ற தென்கரை அறுபதாவது தலம் இது. இந்த கோயிலோட பேர் வந்து சுயம்பு சிவன் வந்து சுயம்பு மங்களநாதர்னு மணலால் செய்யப்பட்டது. பார்வதி தேவி மணலால் செய்யப்பட்டது. மங்களநாயகி, தலவிருட்சம் வில்வம், மங்கள தீர்த்தம், விநாயகர் வந்து மங்கள விநாயகர், சுப்பிரமணியர் வந்து மங்கள சுப்பிரமணியர், அங்காரகனுக்கு வந்து மங்களன் என்ற பேர், தோஷம் நீங்கி மங்களன் என்ற பேர் வாங்கின இடம் இந்த கோயில் மங்களபுரீஸ்வரர்னு. இது புராண பேர் திரு திருச்சிறுக்குடி. இப்போ பேர் இப்போ தற்ப தற்போது வந்து கூப்பிடுறது வந்து செருக்குடின்னு. ப திருவாரூர் மாவட்டம். விஸ்வாமித்திரர், அப்புறம் வந்து இன்னும் சில சித்தருங்கெல்லாம் வந்து வழிபட்ட இடம் இந்த இடம். திருமண தடைக்கு நல்ல இது. செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய ஆளுங்கள்லாம் இந்த கோயிலுக்கு போனால் திருமண தடைன்றது தீரும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு நல்ல எடுத்துக்காட்டான ஊர். ஏன்னா சிவனை வந்து பார்வதி வந்து தேடி இங்கே வந்து மணலால் லிங்கம் செஞ்சு சிவனும் பார்வதியும் ஒன்றா சேர்ந்த இடம். அதே போல் இங்கே ஒரு எந்திரம் இருக்கும், கல்லால் செஞ்சப்பட்ட எந்திரம் இருக்கும். அந்த எந்திரத்தில் கை வ கை வச்சு வேண்டிக்குவாங்க. இப்போ நிறைய பேர் அந்த இந்த எலெக்ஷன் நேரத்துலலாம் கூட போயிட்டு அந்த இடத்துல வந்து எந்திரத்தில் கை வச்சு வேண்டிக்கிட்டு ஜெயிச்சது நிறைய உதாரணங்கள் இருக்குது. பின்னாடி கல்லால் ஆன எந்திரம், அது எப்படி கூட்டினாலும் தமிழ் எழுத்தில் தான் இருக்கும், நாற்பது தான் வரும் எந்த பக்கம் கூட்டினாலும். அது இன்னமும் ஆராய்ச்சியில் தான் இருக்குது, தொல்துறை ஆராய்ச்சியில் தான் இருக்குது. பதினேழாவது நூற்றாண்டோ பதினாறாவது நூற்றாண்டோ பதினேழாவது நூற்றாண்டான்னு தெரியாது, இன்னமும் ஆராய்ச்சியில் இருக்குது. இந்த இடத்துல வந்து செவ்வாய் தனியாக இருக்கிறாரு. அதாவது செவ்வாய் தோஷம் தீரணும்னா இந்த இடமும் போயிட்டு வரலாம் எல்லாரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பதவி உயர்வு, வேலையில் ஏதாவது ப பதவி உயர்வு வேணும்னா போகலாம். அப்பாவா, அதாவது வந்து கணவன் மனைவியாக இருக்கிறோம், அப்பா ஆகணும்னா குழந்தை பிறக்கணும்னா அப்பா ஸ்தானம் கிடைக்கிறதுக்கு அது ஒரு பதவி உயர்வு தான், அதுக்காக போகலாம். கல்யாணம் ஆகாதவங்க கணவன் என்ற ப பதவி உயர்வு வேணும்னா போகலாம். அதே மாதிரி பெண் மனைவின்ற பதவி உயர்வு வேணும்னா இங்கே போகலாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அதுக்கப்புறம் ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு பயப்படக்கூடியவங்க எல்லாருமே இதுக்கு போகலாம். அப்புறம் வந்து இராணுவத்தில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு, அதே மாதிரி காவல்துறையில் பெரிய பெரிய பதவி உயர்வு எல்லாத்துக்கும் இந்த பதவி உயர்வுக்கு இந்த கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக கிடைக்குது. இந்த கோயிலுக்கும் நான் அனுப்பி வச்சுருக்கேன்.
அதிகமாக அனுப்பலை, நான் ஒரு மூணு பேர் அனுப்பினேன், ரெண்டு பேருக்கு நடந்திருக்கு இந்த கோயிலில். இன்னமும் அந்த கோயிலில் வந்து கோயில் திருப்பணி நடந்துகிட்ருக்கு. முடிஞ்சவங்க ஏதாவது தானம் கூட பண்ணலாம். நான் சொல்லி அனுப்பியிருந்த ஆள் வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் தானமும் கொடுத்துட்டு வந்திருக்காரு. எல்லா விதத்துலேயும் சிறப்பான கோயில்கள் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா இது முதல் பேச்சுன்றதுனால எனக்கு கோர்வையாக சொல்ல வரலை, இருக்கிற விஷயத்தை நான் சொல்லிகிட்ருக்கேன். அடுத்தடுத்து நான் பேசும் பொழுது இதோட ஃபுல் விஷயத்தையும் முழுமையான விஷயத்தை நான் சொல்கிறேன். அதாவது வந்து அங்காரகன் வந்து இங்கே வந்து பூஜை பண்ண பேருக்கு தான் அவருக்கு மங்களக்காரகன் என்ற இடம் பேர் கிடைச்ச இடம் இந்த இடம் செருக்குடி. இந்த கோயில் இருக்கக்கூடிய இடம் வந்து பூந்தோட்டத்துக்கு அருகில் இருக்குது. அங்கேருந்து ஆட்டோ வசதி தான், வண்டி பஸ்ஸு போகாது. பூந்தோட்டம் இடத்துல போயிட்டு இறங்கிட்டு சர்வோஜி ராஜபுரம் அந்த இடம், அந்த இடத்து பக்கத்தில் தான் இருக்குது கோயில். இங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்கள் வந்து வித்தியாசமாக இருக்கும். கோளறு திருப்பதிகம் இந்த இடத்துல தான் பாடப்பட்டது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தான் வேயிரு தோழிபங்கன் அந்த பாடத்து இந்த பாடல் வந்து பாடின இடம் இந்த கோயில் தான். இந்த கோளறு திருப்பதிகம் பாடின திருஞான சம்பந்தர் இது. அதனால் ரொம்ப முக்கியமான இடங்கள் தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த இடத்துலலாம் வந்து உங்களுக்கு ஒரு தடவை போனாலே பல மடங்கு வித்தியாசம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கோயிலை பற்றி எதனா விஷயம் உங்களுக்கு தெரியணுன்னா என்னுடைய நம்பர் சொல்கிறேன், எனக்கு சொ ஃபோன் பண்ணுங்கள், நான் விஷயத்தை சொல்கிறேன். நம்பர் சொல்லுங்கள். Double nine six four eight nine eight nine four two. கோயிலுடைய அர்ச்சகரது நம்பர் வேணும்னாலும் கொடுக்குறேன், நீங்கள் எழுதிக்கிங்க. இந்த கோயிலோட அர்ச்சகருடைய நம்பர் நைன் த்ரீ சூட்சுமபுரீஸ்வரர் கோயில் ஐயருடைய number nine three eight one zero four four nine eight six.
இன்னைக்கு வந்து மேடை பேச்சு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. வேடிக்கை பார்க்கறது, கை தட்டுறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். ஆனால் மேடையில் உட்காந்து தைரியமாக பேசுறதுக்கு தனி ஒரு என்ன சொல்லணும், தில் வேணும்னு தான் சொல்லணும். அது வந்து ஆரம்பத்தில் தடுமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும், பழக பழக தான் வந்து அது மேடை பேச்சு வரும். ஸோ அந்த வகையில் வந்து முதல் பேச்சு வந்து பார்த்திங்கன்னா மேடை பேச்சில் அவருக்கு பயம் கிடையாது. அது சொல்லக்கூடிய விஷயத்தில் சில தயக்கங்கள், அவ்வளோதான் விஷயம். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது அடுத்தடுத்த வகுப்பில் அடுத்தடுத்த வாய்ப்புகளில் அவர் சரியாக பயன்படுத்திக்குவார் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. ஸோ இவர் நிறைய கோயில்கள் எனக்கும் கொடுத்துருக்கிறார், நிறைய கோயில்கள் எனக்கும் கொடுத்திருக்கிறாரு. அந்த கோயில்களை நானும் நிறைய பேர்த்துக்கு அனுப்பி வச்சிருக்கேன், வெற்றி பெற வச்சிருக்கேன். ஸோ அதனால தான் அவரே பேச சொன்னேன்னு சொல்லி நான் சொன்னேன். பட் அது வந்து ஐயா அவர்கள் வந்து இன்னும் சிறப்பாக அடுத்தடுத்த கருத்தரங்களை வந்து தரணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு ஐயாவை பாராட்டி இந்த நேரத்தில் வந்து புத்தகம் கொடுத்து கௌரவிக்கிறோம். வாழ்த்துக்கள், நன்றி.